தமிழ்நாட்டில் மதுவிலக்கை அமல்படுத்தணும் திருமாவளவன் சொல்லியிருக்கார், பார்லிமெண்ட்டில் போய் சொல்லியிருக்கார். உடனே அங்கே என்ன சொல்லியிருக்காங்க, இதை போய் உங்கள் மாநில அரசாங்கத்திட்ட சொல்லுங்கள், நீங்கள் தான் ஐஎன்டிஏ கூட்டணியில் திமுகவோட இருக்கீங்க, மத்திய அரசாங்கத்துக்கு தமிழ்நாட்டில் மதுவிலக்கு அமல்படுத்தணுங்கிறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குது, போய் ஒழுங்காக படிச்சுட்டு வாங்கன்ட்டார் நிர்மலா சீதாராமன். அதை தான் நாங்களும் சொல்கிறோம். பார்லிமெண்ட்டில் போய் மதுவிலக்கு அமல்படுத்தணும்னா எப்படி? இந்தியா முழுவதும் அமல், அது அந்தந்த மாநில அரசுகள் தான் முடிவெடுக்கும், மத்திய அரசாங்கம் முடிவெடுக்க முடியாது. ஒவ்வொரு மது விலக்குங்கிறது மாநில ஸ்டேட்டு லிஸ்ட்டில் வருது, அவங்க தான் முடிவு பண்ணணும். நீங்கள் அங்கே போய் சொல்லுங்கள், இவர்கிட்ட போய் சொல்லுங்கள், stalin ட்ட போய் சொல்லுங்கள், அதை விட்டுட்டு அங்கே போய் சொல்லுங்கள், நாகப்படுங்கிற மாதிரி இங்கே கேட்டாங்க. அதுக்கப்புறம் இவர் annamalai என்ன சொல்கிறாருன்னா, மது விலக்கு தமிழ்நாட்டில் சாத்தியமில்லை. அது நான் ஒத்துக்க மாட்டேன். குஜராத்தில் சாத்தியமாக இருக்க, பீகாரில் மது விலக்கை கொண்டு வந்துட்டாங்களே, கேரளாவில் கொண்டு வர போகிறாங்களே, அப்போ ஏன் மது விலக்கு சாத்தியமில்லை? annamalai சொல்கிறாரு, கள்ளுக்கடைகளை திறந்து எல்லாருக்கும் அதை கொடுங்கன்னு. கள்ளுக்கடைகளை இத்தனை பேர் குடிகாரர்களுக்கு குடிமகன்களுக்கும் மதுவை கொடுக்குற அளவுக்கு கள்ளுக்கடைகளில் மரங்களின் எண்ணிக்கை இருக்கா? கள்ளுக்கடை வைக்கிறதுக்கு பனை மரத்தின் எண்ணிக்கையும் பனங்கல் தென்னங்கல்லுன்னு இருக்குது. இந்த ரெண்டு கல்லையும் உருவாக்குற அளவுக்கு குடிமகன்களில் வந்து கோடிக்கணக்கில் இருக்காங்க. அத்தனை மரங்கள் இங்கே உண்டா? இன்னொரு விஷயம் annamalai க்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன், நான் கிராமத்தை சேர்ந்தவன். கல்லுங்கிறது இறக்குறாங்களே, அதில் மிதமான போதை தான் இருக்கும். நம்ம குடிமகன் விரும்ப மாட்டான், தூக்கி போட்டுருவான். அதனால தான் கள்ளச்சாராயத்துக்காரன் கொடுத்து டாஸ்மாக்கில் கலக்குறாங்க. இப்போ டாஸ்மாக்கில் வருமானம் குறைஞ்சி போச்சு, பெரிய நல்ல விஷயம். இதை உடனே ஒரு இது போட்டு ஐஏஎஸ் இவங்களை போட்டு ஏன் குறைஞ்சதுன்னு கேட்குறான் நான் stalin. ஏன்ப்பா குறைஞ்சது? கள்ளச்சாராயம் நியூஸ் வந்தோடனே எல்லோரும் நிறுத்திட்டானா? நிறுத்தினா நம்ம பொழப்பு என்ன ஆகுறது? 44,000 கோடி போகிறத பற்றி கவலை இல்லை, சைடு வருமானம் போகுதுன்னா அவர் பயப்படுறாரு. என்னப்பா வருமானம் போயிருதே, ஏன் குறைஞ்சி போச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ நீங்கள் மதுவிலக்கை கொண்டு வராமல் இருந்துக்கிட்டு வெறும் கல்லெல்லாம் யாரும் குடிக்க மாட்டாங்க. கள்ளுக்கடை கருணாநிதியை திறந்தார், நம்மளால் போய் சாப்பிட்டுட்டே சாராய கடை தாண்டா பெஸ்ட்டுன்ட்டு சாராய கடைக்கு வந்துட்டான். கல்லில் வந்து உடலுக்கு நல்லது, மிதமான போதையை தரும். அதனால் மதுவிலக்குங்கிறத தமிழ்நாட்டில் கொண்டு வருவது காலத்தின் கட்டாயம். இளைஞர் சமுதாயமே குட்டிச்சோறாகிட்டு இருக்குது. வெறும் கள்ளுக்கடை மட்டும் திறந்தால் அது வந்து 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 அதுக்கு வந்து சாத்தியமில்லை. அதுக்கு வந்து ஒரு மாற்று வழின்னு சொல்ல முடியாது. மதுவை கண்டு தான் ஒழிக்கணும், போதையை ஒழிக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான முயற்சிகளை எடுப்போம். இல்லாவிட்டால் தமிழ்நாடு இளைஞர் வருங்காலத்தை இளைஞர் சமுதாயம் படுகொலியில் தள்ளப்படும் அப்படிங்கிறத annamalai க்கு நாங்கள் செய்தியாக தெரிவிக்க விரும்புகிறோம். அடுத்தது admk செய்திகள். eps இன்னைக்கு அறிக்கை விட்டிருக்கார். admk தொண்டரிலே பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விக்கிரவாண்டி தொகுதியில் ஓட்டு போட்டுறாதீங்கிறார்.
அப்படின்னா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடலன்னா வேறு யாருக்கு ஓட்டு போடலாம்? திமுகவுக்கு போடலாமா? நீங்கள் சொல்லியிருக்கணும்ல, திமுகவுக்கும் போடாதீங்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கும் போடாதீங்கன்னு சொல்லணும்ல. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஓட்டு போடுறாங்கன்னா இப்போ என்ன அர்த்தம்? அதிமுக என்ன திமுகவுக்கும் இந்த இவருக்கு சீமானுக்கும் போட சொல்கிறீங்களா? எடப்பாடிக்கு கேட்குறேன். சீமானுக்கும் உங்களுக்கு நெருங்கிய உறவு இருக்குது, எப்படி எப்படியெல்லாம் பண பரிமாற்றங்கள் நடந்ததுன்னு பல கதைகள் இருக்குது, அவருக்கு ஓட்டு போட சொல்கிறீங்களா? அப்போ சொல்லிடுங்க சீமானுக்கு தான் ஆதரவுன்னு. சீமான் எம்ஜிஆர் பற்றி என்னென்ன போட்டார், என்னென்ன கேவலமாக பேசினாலும் வீடியோ போட்டோம். அதாவது உங்களுக்கு தமிழ் தேசியத்தை நாங்கள் வரவேற்கிறோம், ஆனால் சீமானை நாங்கள் வரவேற்க முடியாது, ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர் பேசக்கூடிய பேச்சுக்கள் எல்லாம் படித்தவர்கள், சிந்திக்கக்கூடியவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நாங்கள் அதில் தான் சீமானிடமிருந்து வேறுபடுகிறோம். தமிழ் தேசியத்தை ஆதரிக்கிறோம். தமிழ் ஏன்னா எத்தனையோ இளைஞர்கள் இது பண்ணுறாங்க. ரைட்டு, உங்களுடைய கொள்கை அது எங்களுடைய கொள்கை இல்லை. நாங்கள் தேசிய கட்சியைச் சேர்ந்தவர்கள். நேதாஜியை தலைவராக ஏற்றுக்கொண்ட எங்களுக்கு தேசியம்தான் எங்களுக்கு வந்து இதாக இருக்கும், கொள்கையாக இருக்கும். தமிழ் தேசியங்கிறத நாங்கள் எதிர்க்கலை. ரைட்டு, நீங்களும் ஒரு கொள்கைக்காக போராடுகிறீர்கள். அதுக்காக சீமான் போன்றவர்கள் பேசுகிறது, அவர்கள் நடந்துக்கிறது, இதெல்லாம் வந்து எங்களை போன்றவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதில் தான் eps க்கு சொன்னேன், யாருக்கு ஓட்டு போடணும்னு சொல்கிறீங்க? தேர்தலை புறக்கணிக்கிறீங்கல்ல, eps க்கு தான் கேட்குறேன். ஒரு நல்ல தலைவர் தான் நீங்கள், தேர்தலை புறக்கணிக்கிறீங்க. அப்போ இவன் வந்து என்ன சொல்லுங்கள், யாருமே ஓட்டு போடாதுன்னு சொல்லுங்கள் அதிமுக தொண்டர்கள், தேர்தலில் கலந்துக்காதுன்னு சொல்லுங்கள், இல்லை நோட்டாவுக்கு ஓட்டு போடுன்னு சொல்லுங்கள், எதிர்த்து ஓட்டு போடு, யாருக்குமே வேணாம். அது என்ன இவருக்கு பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் போடாதுன்னா என்ன அர்த்தம்? அப்போ சீமானுக்கு போடுங்கன்னு சொல்கிறீங்களா? இல்லை stalin உக்கு திமுகவுக்கு போடுங்கன்னு சொல்கிறீங்களா? எந்த அதிமுக தொண்டனும் திமுகவுக்கு போட மாட்டாங்க, எல்லாருக்கும் தெரியும். இப்போ eps நீங்கள் சொன்னாலுமே ஒரு அதிமுக தொண்டனும் போட மாட்டான். ஆனால் சீமானுக்கு அந்த ஓட்டு போகக்கூடாதே. சீமான் என்ன சொல்லிடுவார்? அதிமுக ஓட்டு வந்துச்சுன்னு சொல்ல மாட்டேன், எனக்கு செல்வாக்கு அதிகரித்து விட்டதுன்னு சொல்லுவாரா இல்லையா? அப்போ அவருக்கு துணை போகிறீங்களா eps? ஒரு கட்சியை வச்சு நடத்துகிறீங்க. எம்ஜி ஜெயலலிதா மேடம் அன்னைக்கு வந்து புறக்கணிச்சார் ஒரு இதில் உள்ளாட்சி தேர்தலை. என்ன சொன்னார்? ஐயோ யாருக்கும் ஓட்டு போடுங்க எதுவும் சொன்னாரா? எல்லாருமே ஓட்டே போடாதடான்னாரு. அதிமுக பூரா ஓட்டு போடல ஜெயலலிதா தேர்தலை புறக்கணிக்கும் போது. நீங்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு மட்டும் போடாதீங்கன்னா நீங்கள் சீமான் மீதும் திமுக மீதும் உங்களுடைய அனுதாபத்தை காட்டுகிறீர்கள் அப்படிங்கிறது தான் eps க்கு நாங்கள் சொல்லும் செய்தி. அதிமுக தொண்டர்களுக்கு நான் சொல்கிறேன், நோட்டாவுக்கு போடுங்க, எல்லா கட்சியும் எதிருங்கள், சீமானுக்கோ திமுகவிற்கோ பாட்டாளி மக்கள் கட்சிக்கோ ஓட்டை போடாதீங்க. எம்ஜிஆரின் ஆத்மா உங்களை மன்னிக்காது, எதிர்ப்பை தெரிவியுங்கள். அதுதான் அதிமுக தொண்டனுக்கு நாம் விடுக்கக்கூடிய வேண்டுகோள். எந்த லட்சணத்தில் ஓபிஎஸ் சொல்கிறாரு, நான் சசிகலாவை போய் சந்தித்தாலும் சந்திப்பேன். என்ன சந்தித்தால் சசிகலாவுக்கு அடிமையிலாக தான் இருந்தீங்கன்னா அது என்ன சந்தித்தாலும் சந்திப்பேன்னா என்ன அர்த்தம்? சசிகலாவை எடுத்து உண்ணாவிரதம் இது தியானம் பண்ணிட்டு மறுபடியும் சசிகலா போய் சந்திங்கன்னா சந்திங்க. உங்கள்கிட்ட இருக்கிற ஒரு சில தொண்டனும் உங்களை விட்டு ஓடி வந்துடுவான், ஒரு சில தலைவனும் உங்களை விட்டு ஓடி வந்துடுவான். சசிகலாவோட கூட்டணியை வச்சுக்கிட்டு நில்லுங்க. ஒரு அதிமுக தொண்டன் ஓட்டும் உங்களுக்கு வராது ஓபிஎஸ்க்கு அப்படிங்கிற செய்தியை ஓபிஎஸ்க்கு தெரிவிக்க விரும்புகிறோம். அடுத்தது அமீருங்கிற டைரக்டர், அவர் புலம்பல் என்ன சொல்கிறாரு, சினிமாவை வந்து ஒரு ஆள் கையில் போயிடுச்சு, நல்ல படங்களை எடுத்து வச்சாலும் தியேட்டர் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, படத்தை ரிலீஸ் பண்ணால் 1 கோடி ரூபா கேட்குறாங்கன்னு புலம்புறாரு. அமீர் கொஞ்சம் தைரியமான ஆள், எதையும் வெளிப்படையாக பேசுவார். அவர் அமீரை பற்றி நான் என்ன கேட்குறேன், இந்த விஷால் வந்து ஓப்பனாக உதயநிதி தான் இவ்வளவும் பண்ணுறாரு, உதயநிதி படங்களை ரிலீஸ் பண்ண விட மாட்டேங்கிறாருன்னு ஓப்பனாக குற்றம் சாட்டினார். உங்களுக்கு முதுகெலும்பு இல்லையா? பேரை சொல்லி சொல்ல வேண்டியதானே. உதயநிதி கையில் இது போயிடுச்சு சினிமா, எல்லா தேட்டரிலும் பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க, 1 கோடி ரூபா கேட்குறாங்கன்னு தைரியம் இருந்தால் உதயநிதி பேர் சொல்லி சொல்ல வேண்டியதானே. அந்த தைரியம் கூட உங்களுக்கு இல்லையா? விஷாலுக்கு இருக்கிற தைரியத்தில் ஒரு 10% கூட உங்களுக்கு இல்லையா? இப்போ மாதிரி சினிமாவே அடிமைகளாக இருக்கீங்களே. ஒரு தனி மனிதர் கட்டுப்பாட்டில் வச்சுக்கிட்டு உங்கள் பணத்தெல்லாம் கொள்ளை அடிச்சுக்கிட்டு நீங்கள் சம்பாதிக்க வேண்டிய வருமானத்தெல்லாம் அவர் சம்பாதிச்சுட்டு போகிறாரு. அங்கேருந்து பாவம் விநியோகஸ்தர் வயிற்றுலெல்லாம் அடிச்சுட்டு ஊழலில் வந்த சம்பாதிச்ச பணத்தை பூரா சினிமாவில் முதலீடு செய்கிறாங்க. இன்னொருத்தர் மருமகனை வச்சு ஊழலில் சம்பாதிச்ச பணத்தெல்லாம் ரியல் எஸ்டேட்டு நிலத்தில் போடுறாங்க. எல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கீங்களே. அத்தனை பேரும் சேர்ந்து எதிர்க்க வேண்டியது தானே, முதுகெலும்பு இல்லையா? 2006லேருந்து 11 வரை இந்த அக்கிரமம் தானே பண்ணாங்க. ஜெயலலிதா வந்த உடனே தானே உங்களுக்கு பழைய நிலைமை வந்தது. ஆனால் நீங்கள் இப்போ பாராட்டுறதெல்லாம் அவங்கள தான் பாராட்டுவாங்க. நூற்றாண்டு விழானா போய் கலந்துக்குவீங்க. அதுபோல் பாராட்டின பெரும்பாலான சினிமா நடிகர்கள் நடிகைகள் பாய்காட் பண்ணாங்க. கருணாநிதி நூற்றாண்டு விழாவில் கலந்துக்காமல் 500 பேர் 600 பேர் வச்சு அசிங்கப்பட்டாங்க. அது மாதிரி எதிர்ப்பை தெரிவியுங்கள் சினிமா உலகம். அமீருக்கு சொல்கிறேன், பேர் சொல்லி சொல்லுங்கள், உதயநிதி வந்து இவ்வளவும் பண்ணுறாருன்னு சொல்லுங்கள். அதற்கு தைரியம் இல்லை என்றால் நீங்கள் பேட்டி கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லையா. அதனால் விஷாலை போல் ஆண்மையோடு நீங்கள் பேசுங்க அப்படிங்கிறது தான் அமீருக்கு நாங்கள் கொடுக்க விரும்பும் செய்தி.